மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.
இந்தியாவில் உள்ள நீர், நிலம், காடுகளை 15 தொழிலதிபர்களுக்கு தாரை வார்க்க வேண்டும் என பிரதமர் மோடி நினைப்பதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி ஜார்க்கண்ட் மாநிலம் சாய்பாசா பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேர்தல் பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோரின் எதிர்காலத்தை பற்றிய தேர்தல் என குறிப்பிட்டார். காங்கிரசும் இந்தியா கூட்டணி கட்சிகளும் இந்த தேர்தலில் இந்திய அரசியல் சாசனத்தை பாதுகாக்க போராடி கொண்டிருப்பதாக தெரிவித்தார். பாஜகவும் ஆர்எஸ்எஸும் அரசியல் சாசனத்தை அழிக்க நினைப்பதாக குற்றம் சாட்டினார். அரசியல் சாசனம் அழிக்கப்பட்டுவிட்டால் நாட்டில் உள்ள செல்வங்கள் அனைத்தும் அதானி போன்ற கோடீஸ்வரர்களின் கைகளுக்கே சென்றுவிடும் என குறிப்பிட்டார். நீர், நிலம், காடுகளை 14 முதல் 15 தொழிலதிபர்களுக்கு தாரை வார்க்க பிரதமர் மோடி நினைப்பதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார்.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.